திருமாவளவன் பேச்சில் பகை நடுங்குது, அங்கே இடி முழங்குது. திருமாவளவன் பேச்சில் பகை நடுங்குது, அங்கே இடி முழங்குது. திருமாவளவன் பேச்சில் பகை நடுங்குது. சிறுத்த நல்ல தம்பிகளின் படை சூழ தரணி எங்கும், சிறுத்த நல்ல தம்பிகளின் படை சூழ தரணி எங்கும் வேட்டையாடி வாராரல்ல கோட்டை கோடி பறக்க. சிறுத்தை நல்ல தம்பிகளின் படை சூழ தரணி எங்கும் வேட்டையாடி வாராரல்ல கோட்டை கோடி பறக்க. அங்கே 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 இடி முழங்குது. திருமாவளவன் பேச்சில் பகை நடுங்குது. அழக பவள நிற குணவழக, கருப்பு நிற ஆனழக பவள நிற குணவழக, சாதி வேட்டை அடி எல்லாம் வாராருங்க திருமாவளவன். கருப்பு நிற ஆனழக பவள நிற குணவழக, சாதி வேட்டை அடி எல்லாம் வாராருங்க திருமாவளவன். அங்கே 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 இடி முழங்குது. திருமாவளவன் பேச்சில் பகை நடுங்குது. மலைபோல் உயர்ந்தழக மாமலையின் வடிவழக, மலைபோல் உயர்ந்தழக மாமலையின் வடிவழக, தாயாக காத்து நிற்கும் என்ன சாமி திருமாவளவன். மலைபோல் உயர்ந்தழக மாமலையின் வடிவழக, தாயாக காத்து நிற்கும் எல்லா சாமி திருமாவளவன். அங்க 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 இடி முழங்குது. திருமாவளவன் பேச்சில் பகை நடுங்குது. அடிமைத்தனம் எதிர்த்து நிற்கும் நேர்மையாளன் திருமாவளவன். வெறுத்தனத்தின் கோரமுகம் கிழுதறியோ சிறுத்தையடா. அடிமைத்தனம் எதிர்த்து நிற்கும் நேர்மையாளன் திருமாவளவன். வெறுத்தனத்தின் கோரமுகம் கிழுதறியோ சிறுத்தையடா. அங்கே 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 இடி முழங்குது. திருமாவளவன் பேச்சில் பகை நடுங்குது. கொடுமாவளவன் பேச்சில் பகை நடுங்குது. சிறுபான்மை மக்களுக்கும் ஒடுக்கப்படும் மக்களுக்கும், சிறுபான்மை மக்களுக்கும் ஒடுக்கப்படும் மக்களுக்கும் காப்பரனாய் நின்று.